ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து போன வாரமே என் தம்பி வந்து ட்ரெஸ் வாங்கி தந்திருந்தான், அதாவது கல்யாணத்துக்கு. அதே மாதிரி எங்கள் அத்தை வீட்லேயும் வந்து எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது கல்யாணம் எப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு 3 தம்பி ஒரு தங்கச்சி. அதில் வந்து ஃபஸ்ட்டு தம்பியோட பையனும் தங்கச்சி, ஒரு தங்கச்சி தானே, அந்த தங்கச்சியோட பொண்ணுக்கும் வந்து கல்யாணம் பார்த்துக்காங்க. நல்லா இருக்கு பற்றியெல்லாம். அதாவது தாய் மாமனோட பையனே கல்யாணம் பண்ணுறா எங்கள் அத்தை பிள்ளை. அவங்களும் ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க, பொண்ணு வீட்டில் இருந்தும் ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க, பையன் வீட்டில் இருந்தும் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காங்க. நான் வந்து என் ஹஸ்பண்டு கல்யாணத்தப்போ, எங்கள் ஹஸ்பண்டு கல்யாணம்னு சொல்கிறேன் பாருங்க, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கல்யாணம் நடக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து எல்லாத்துக்குமே செட் சாரி மாதிரி எடுத்து கொடுத்துருந்தாங்க பார்த்துக்கோங்க. அது எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாருமே ஒரே கலரில் ஒரே ப்ளவுஸு ஒரே கலரு சாரீ கட்டியிருந்தாங்க. நானும் அதே மாதிரி தான் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே ஈக்குவலாக அப்படி இருக்கும்னு நினச்சேன். பட் ஆளுக்கு ஒவ்வொரு கலரை வாங்கி தந்துட்டான் மக்களே. அட்லீஸ்ட் எங்கள் 3 பேர்த்துக்காவது ஒரு கலர் வாங்கியிருக்கலாம், அதுவும் வாங்கலை. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 பேர்த்துக்கும் ஒரே சாரியாக தான் இருக்கும்னு நினச்சேன். அப்படி வாங்கலை, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ப்ரைஸாக இருக்குது. அதுவும் எங்கள் வீட்டில் 3 பேர்த்துக்குள்ள வந்து எனக்கு வந்து ஒரு ப்ரைஸு, என் தங்கச்சிக்கு ஒரு ப்ரைஸு, இன்னொரு தங்கச்சிக்கு ஒரு ப்ரைஸுன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நான் வந்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இருக்கும்னு நினச்சேன், அப்படி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இது வந்து ஐயோ, இது வந்து எங்கள் அத்தை பேர் போட்டே அதில் வாங்கிட்டாங்க மக்களே, அதுதான் பிரச்சனை. இதில் பூபதினு எழுதியிருக்கு. இது வந்து எனக்கு வந்து எங்கள் அத்தை வாங்கி தந்த சாரி. என் கலருக்கு இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தான் கருவாடு ஆகிட்டோம்ல, அதுக்கேற்றால லைட் கலரில் கட்டினா தான் நல்லாயிருக்கும். அன்றைக்கி வேறு டயாலிஸ் வேறு மக்களே, அது வேறு இப்போ பயமாக இருக்குது. எங்கள் அத்தை எடுத்ததை தந்த சாரீ, அதாவது இது என்ன கலர், ப்ளூ கலருன்னு எனக்கு தெரிஞ்சு, எனக்கு கலர்ஸ்லாம் அவ்வளோவா தெரியாது, இது ப்ளூ கலர்னு நினைக்கிறேன். உள்ளே பிங்க் கலர், இந்த ப்ளவுஸும் பிங்க் ப்ளவுஸு. எனக்கு வந்து இந்த பிங்க்கில் வந்து நான் வந்து என் தங்கச்சி கல்யாணத்தப்போ ஒரு ப்ளவுஸ் போட்டிருப்பேன். அதை வந்து கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு போடலான் இருக்கேன் மக்களே. இது வந்து எங்கள் அத்தை, அதாவது எங்கள் அப்பாவோட தங்கச்சி, அவங்க வீட்டை சார்பாக எனக்கு வாங்கி தந்த சாரீ. நல்லா இருக்கா மக்களே?
ஆல்ரெடி என்கிட்ட வந்து ஒரு 6 சாரி பக்கம் கெட்டாமல் இருக்குது பார்த்துக்கோங்க. போன வருஷம் பிறந்த நாளுக்குன்னு ஒரு சாரீ எடுத்து இருந்து, அந்த பிறந்த நாளப்போ ஆஸ்பத்திரியில் இருந்தேன்னா அதனால் அதுவும் கெட்டலை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தையோட ஃபஸ்ட்டு பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு சாரீ எடுத்தேன். அந்த நிச்சயதார்த்தப்பவும் நான் ஆஸ்பத்திரியில் தான் இருந்தேன். அதுவும் கெட்டாமல் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்து ஒரு சாரீ எடுத்திருந்தாங்க. அதை வந்து நான் ஃப்ளீட்லாம் எடுத்து அப்படியே வெளியே தான் 200 ரூவா கொடுத்து ஃப்ளீட் எடுத்தேன். அது அப்படியே இருக்குது. அதையும் நான் இன்னும் கெட்டலை. நான் இப்போ இந்த ஒரு சாரீ எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, அப்படி கெட்டாமல் வைக்கக்கூடாது, உடம்பு சரியில்லாமல் வேறு இருக்கா, மரியாதையை கெட்டு கெட்டுன்னு. எனக்கு இப்போல்லாம் சாரீ கட்டவே பிடிக்கல மக்களே. சுடிதார் தான் கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்கும்போதே சாரீ கட்டினா எல்லாரும் 1000 குறை சொல்லுவாங்க. இதில் இப்படி இருக்கும்போது சாரீ கட்டினா எப்படி இருக்கும்? இதுதான் மாப்பிள்ளை சார்பாக வாங்கி தந்த சாரீ. நல்லா இருக்கா மக்களே? இது ஏதோ ஒயலட் கலர் மாதிரி, கத்திரிப்பூ கலர் மாதிரி தான் இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நல்லா இருக்கா? இதுதான் மாப்பிள்ளை சார்பாக எடுத்து தந்த சாரீ எனக்கு. ஆனால் வந்து என் தங்கச்சி சாரீ கூட செட் ஆகுறதுன்னா வந்து ஒரே கொஞ்சம் ஒரே கலர் டிஃப்ரெண்ட்டில் கட்டலான்னா இந்த சாரீ தான் மேட்ச் ஆகும். ஏன்னா என் தங்கச்சி 2 பேர்த்துக்குமே இந்த கலர் காம்பினேஷன் ஒன்று லைட்டாக இந்த ப்ளூவோட சேர்ற மாதிரி அப்படி தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால நான் கல்யாணத்துக்கு கட்டினோன்னா இதை தான் கட்டணும். ஏன்னா வந்து நாங்கள் அக்கா தங்கச்சி 3 பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த சாரீ கூட தான் அவங்க சாரியும் மேட்ச் ஆகுது. அதனால் இது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டு. இது ஒயலட் கலரு. இதுலேயும் பேர் எழுதியிருக்காங்க பாருங்க, பேர் எழுதி ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. இந்த 2 தான் மக்களே எனக்கு சாரின்னு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸு, பாவாடைகள் எல்லாமே பார்க்கணும். எங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு இது வந்து எங்கள் அத்தை சார்பாக எடுத்து கொடுத்தது. தீச்சி பிடிச்சிருக்கா உனக்கு? பிடிச்சிருக்குன்னு சொல்லுவா. அவ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே போட மாட்டா மக்களே, எனக்கு குத்துது குத்துதுன்னு சொல்லுவா. ஆனால் எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டால் தான் பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அவள் பிடிக்கலைன்னு சொன்னாலும் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு இந்த ட்ரெஸ் போட்டே தான் ஆகணும். அவ எதுக்கு போடுவோம் மக்களே, அம்மா டைட் பண்ணி தந்துடுறேன். எது கொண்டையில் அது வந்து முடி கம்மியாக பின்னாடி இருக்கிறதுனால லூஸாக இருக்குது. அது எங்கள் பாப்பாவுக்கு எங்கள் அத்தை வீட்டிலேருந்து எடுத்து வந்தது. இதுவும் எங்கள் அத்தை வீட்டில் ஆமாம், இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு பேண்ட்டு. வந்து கட்டி விட்றேன் போ. என் ஹஸ்பண்டுக்கு ஷர்ட்டு. அதாவது அந்த சாரீ எங்கள் அத்தை எடுத்து தந்த சாரின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது கூட இந்த ஷர்ட்டு கொஞ்சம் மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இது தாங்க.
ஷர்ட்டு.
இது பிச்சு தரீங்களா? எனக்கு பிச்சுட்டு.
அதுக்கப்புறம் என் பையனுக்கு கோட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே அந்த என் பாப்பா ட்ரெஸ்ஸு மட்டும்தான் மக்களே மேட்சிங் இல்லாமல் தனியாக போயிட்டு, மற்றபடி எங்கள் மூணு பேர்த்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா கோட்டு,
நான் போட்டே வாங்க.
இது கோட்டு.
இல்லை, உங்க மூணு பேருக்கு மட்டும் மேட்சா இருக்கு.
அதுக்கப்புறம் அதுக்கு பேண்ட்டு. இது வந்து எங்கள் அத்தை வீட்டிலேருந்து எங்களுக்கு வாங்கி தந்தது. என் கல்யாண பையன், என் தம்பி இருக்கான் பார்த்தீங்களா, கல்யாண பையன் வாங்கி தந்த என் பையனுக்கு பேண்ட்டு தான் மக்களே ஹைலைட்டு. ஃபுல்லாக கொரியன் மாடல் மாதிரி பாருங்களேன், லூஸாக இருக்குது. நான் அந்த மாதிரி பேண்ட் வாங்கினது கிடையாது. ஆனால் எனக்கு என் பையனுக்கு போடணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் இந்த பேண்ட்டெல்லாம் ரேட்டு கேட்கும்போது சிவா டெக்டைல்ஸ்லலாம் 1500, 1800 இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. நான் அந்த மாதிரி வாங்க மாட்டேன். ஆனால் என் தம்பி வாங்கி தந்து விட்டான். போட்டு ஆசையை நிறைவேற்றிக்க வேண்டியதான். யாரெல்லாம் பிடிஎஸ் பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் முதல்ல என் பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிடிஎஸ் பைத்தியமாக இருந்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டாச்சு மக்களே, பிள்ளைலாம் பிறந்ததுக்கப்புறம்.
ஆமா மக்களே, விட்டாச்சு.
அதில் வந்து நான் பிடிஎஸ் பார்க்கும்போது அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம், அதில் பிடிஎஸில் வந்து எனக்கு ஜேகே ரொம்ப பிடிக்குமா, அவனே மாதிரி நம்ம பையனையும் நல்லா மாடலாக கொண்டு வரணும் அப்படிலாம் நினச்சிருக்கேன் மக்களே. ஆனால் வந்து அதெல்லாம் எதுவுமே இது இல்லை. அட்லீஸ்ட் இங்கே பாருங்கள், பேண்ட்டெல்லாம் இவ்வளோ பெரிய லூஸாக இருக்குது. என் மேலே என் பையன் போடுவானான்னு தெரில. ஆனால் வந்து அந்த லூஸாக கொரியன் பாய்ஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேண்ட்டு இருந்திருக்கான். சின்ன பசங்களுக்கு இப்படி இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் இருந்திருக்கு. அவங்க மங்களூர் சைடு பார்த்தீங்களா, பெங்களூர் சைடு, அதனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் இது என் பையனுக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு. இது ஒரு டிஷர்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு டிஷர்ட்டு. இது வந்து மாப்பிள்ளை வீட்டு சார்பாக எங்களுக்கு வாங்கி தந்தது. அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து நார்மல் பேண்ட்டும் இந்த கலரில் ஷர்ட்டை வாங்கியிருக்காங்க. அவ்வளோதான் மக்களே. இதான் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. நான் போனேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போ அவனுக்கு வந்து சிஸ்டர் இல்லைன்னா நாங்கள் பெரியப்பா சித்தப்பா பிள்ளைங்க வந்து எத்தனை பேர் இருக்கோன்னா, எங்கள் வீட்டில் 3, எங்கள் சித்தப்பா வீட்டில் 4, இன்னொரு சித்தப்பா வீட்டில் 1. அப்போ 4 3 7 8 சிஸ்டர் இருக்கோம். அப்போ அவன் வந்து ஈக்குவலாக எல்லாத்துக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் வாங்கியிருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். நான் காட்டுறேன் என் கல்யாணத்தப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து எல்லோரும் எப்படி வந்தாங்கன்ட்டு. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. யூனிக்காக இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் நான் இங்கேயும் ட்ரெஸ் எடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆகிட்டு நம்மளே மேட்ச் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ என் தங்கச்சி 2 பேர்த்துக்கும் ஓரளவு மேட்சாக இருக்குது. என்னோட இதில் வந்து எங்கள் அத்தை எடுத்தது வந்து சாரீ மேட்ச் பண்ணோன்னா 3 பேர்த்துக்கும் ஏதோ ஒரு அளவு மேட்ச் ஆயிரும். அதனால் அப்படி கட்டிக்க வேண்டியதான்னு முடிவு பண்ணியிருக்கோம் மக்களே. பாய் மக்களே. இப்போ நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, அதாவது பெரிய ஆட்களும் வந்து ஒரே கலரில் சாரீ, சின்ன பசங்களுக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் மக்களே. இவனுக்கும் இன்னொரு சின்ன பையனுக்கும் ஒரே மாதிரி கோட்டு. அந்த மாதிரி எப்படி தான் எடுத்தாங்கன்னு தெரில, அந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்திருந்தாங்க மக்களே. பார்த்தீங்களா சிஸ்டர்ஸ் எல்லாம் இப்படி ஏறி உட்காந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னு. இவன் தான் மக்களே கல்யாண மாப்பிள்ளை. அவனுக்கு வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி கல்யாணம். கல்யாண பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா இவ தான் மக்களே கல்யாண பொண்ணு. எங்கள் அத்தை பிள்ளை வெயிட்டிங்கில் இருக்கான். எனக்கு தம்பின்னு முறை வந்துச்சுன்னா இவங்க 4 பேர் தான் மக்களே. இவனுக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது. இவன் அவனோட தம்பி, இது என்னோட தம்பி, இது எங்கள் சித்தப்பா பையன். இந்த 4 பேரும் தான் எனக்கு தம்பின்னு இருக்கிறதே. இந்த குட்டி பையன் இப்போ நல்லா வளர்ந்துட்டான். இவனும் நானும் வந்து ஊருக்கெல்லாம் போனால் நல்லா க்ளோஸாகவே நல்லா பாசமாக இருப்பான் மக்களே. இவன் வந்து எப்போ பார்த்தாலுமே நல்லா பேசுவான், அத்தை அத்தைன்ட்டு. அதனால் எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். என்னோட கல்யாண ஃபோட்டோவிலே பிடிச்சது இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. அழகாக பேரிச்சம்பழம் ஊட்டி விடுவா. எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிக்கும்.